இப்ப இப்படியே புரோக்கர் நானா, இப்ப நீங்களும் ஒரு ஒரு விஷயத்தை எங்கட மகனுக்கு பேசிக்கொண்டு வார, பேசி வார விஷயம் ஒன்றுக்கும் எங்கட மகன் விருப்பம் இல்லை. இப்ப நீங்களும் எத்தனை ஜாய் குட்டிகளை பேசுவாங்க எங்கட மகனுக்கு? ஒரு நாள் டாக்டரோட பேசிக்குவான், டாக்டரோட பேசிக்கொண்டு வந்து, அது பார்த்து இன்ஜினியரோட பேசிக்கொண்டு வந்து, கருப்பு குட்டி பேசிக்கொண்டு வந்து, வெள்ளை குட்டி பேசிக்கொண்டு வந்து, பணக்கார குட்டி பேசிக்கொண்டு வந்து, எளிய குட்டிகள் பேசிக்கொண்டு வந்து.
இனி ஹாஜி அது ஒன்றுக்குமே உங்களோட மகன் விருப்பப்படலே.
இது போறான். இந்த விஷயத்தை மீன் இவன்ட்டே பேர் சொல்லி பேசிக்கோங்க. எனக்கண்டா இதுக்கு அங்கே பேசல புரோக்கர் நானா.
மகன், இந்த பையன் மட்டும் சொன்னா நல்ல விஷயம் மட்டும் தான் உங்களுக்கு பேசிக்கிட்டு வந்திருக்குது.
ஐயோ புரோக்கர் அங்கிள், உங்களுக்கு நான் எத்தனை பையனும் சொல்லி ஒவ்வொரு ஜாய விஷயத்தை வந்து எனக்கு பேசிக்கும் வர வாணுமென்னு சொல்லி, இந்த எனக்கு இப்பயே கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஐடியா இல்லை புரோக்கர் அங்கிள்.
அப்படி ஒரு அடிக்கே செல்ல வாழமா இந்த பையனை பேசிக்க குட்டி வந்து விண்வெளி வீராங்கனை.
ஆ? விண்வெளி வீராங்கனையா அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்துக்கு நான் விருப்பம். அவ்வளோக்கு இல்லை, நீங்க பயப்படாம விஷயத்தை பேசுங்களேன். அப்பா, இப்போதான் என்ன மனசுக்கு நிம்மதி. இதுக்கு சரியாக விருப்பப்பட்டான். இதுக்காக நான் ஒன்றுமே மகனுக்கிட்ட பேசவே இல்லை. சும்மா அறிவிட்ட மனுஷி மாறினாங்க. புரோக்கர் நானா, நீங்களும் மகனும் சேர்ந்து எல்லாம் பேசிக்கோங்க. நான் போய் உள்ளுக்கு போய் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு என்ன சேர்க்கணும், சரியான சந்தோஷம் எனக்கு.
சரி சரி ஆஜி, நீங்க உள்ளுக்கு போகலை, நானும் மகனும் பேசி எல்லாம் முடிவு செஞ்சுக்கொள்ளேன். இந்த மகன் இதுங்களே நீங்க வாப்பா இருந்த படத்துல. இந்த மகன் நான் சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்க, நானும் உங்களுக்கு ஒரு ஒரு ஜாதி பல வகையான குட்டிகளை பேசுவான். அந்த பணக்கார குட்டிகளை பேசின, எளிய குட்டியை பேசின, வெள்ளை குட்டி பேசின, கருப்பு குட்டி பேசின, படித்த குட்டி பேசின, படிக்காத குட்டிகளை பேசின, ஒன்றுக்கும் நீங்க விருப்பப்படலை. இந்த குட்டி விண்வெளி வீராங்கனைன்னு சென்ன உடனே நீங்க விருப்பப்பட்ட எந்த காரணம்னு எனக்கு தெரிஞ்சுக்கொள்ளலுமா மகன்?
இப்படியே இப்போ நான் கல்யாணத்துக்கு ஃபர்ஸ்ட்டுக்கே விருப்பப்படாத காரணம் வந்து எங்களோட வாப்பா இப்போ கல்யாணம் முடிச்சு ஒரு 30 வருஷம் மட்டும் ஆகுது. இப்போ அவர் வெளியே போகல, அவருக்கு பயணம் ஒன்று போகலா, உம்மா கோல் பண்ணி பண்ணி எங்கே போகிற, எங்கே நிற்கிய, எப்போக்கு வார, எத்தனை மணிக்கு வார, அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு வெளியே போகவே இல்லை. இனி அவர் 30 வருஷமா மாற கட்டை ஒன்றே திட்டி பாரு. எனக்கு விளங்குது, எனக்கு விளங்குது. வாப்பாட முகத்தை பார்த்தா எனக்கு விளங்குது, சரி கஷ்டப்படுகான்னு சொல்லி. நீ அதே கட்டையை நானும் தின்னாம ஈக்கோன்மெண்டா முடிக்காம நின்றா தான் சரி என்று செல்லு முடிவுல தான் இவ்வளோ நாளாக நின்ற. இப்போ நீங்கள் பேசிக்கொண்டு வந்தீங்க விஷயம் புரோக்கர் அங்கிள் விண்வெளி வீராங்கனை உண்டு. இந்த இப்போ நான் புக் ஒன்றில் படிச்சிக்கு புரோக்கர் அங்கிள், விண்வெளி ஆராய்ச்சிக்கு இந்த விண்வெளிக்கு போனாக்கா மறுபடியும் பூமிக்கு வர்றதுக்கு 6 மாதம் மட்டும் போகிறான். இனி அவ விண்வெளி ஆராய்ச்சிக்கு விண்வெளிக்கு போனா பிறகு 6 மாதம் அவ இங்கேக்கு பூமிக்கு திரும்பி வர காட்டியும் 6 மாதத்துக்கு எனக்கு இந்த பூமியில சந்தோஷமா நிக்கலுமே புரோக்கர் அங்கிள்.
பூமியில
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, D, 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 D.